ரெண்டாவது சொல்ல போனால் இப்போ ஆளுநரை சந்தித்ததுனால எந்த ஒரு இதுவும் மாறப்போகிறது இல்லை. ஆளுநர் சந்திப்புங்கிறது ஒரு சும்மா ஒரு கண் துடைப்பு தான். இதுக்கு முன்னாடி எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாங்க, எவ்வளோ ஆளுமைகள் சந்திச்சிருக்கிறாங்க. அதனால எதனா ஒரு தமிழ்நாட்டிற்கு ஒரு பலன் கிடைத்து இருக்குதான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. அதில் 10ஓட 11ஆ தான் விஜய் அவர்களோட சந்திப்பு கூட இதில் வந்து நடக்கும். சொல்லப்போனால் ஆளுநர் சந்திப்புங்கிறது ஒரு நேர விரயம். அது அங்கே செயல்படுத்தக்கூடிய, அங்கே செலவிடக்கூடிய அந்த நேரத்தை வந்து நம்ம பொதுவெளியில மக்களுக்காக ஒரு கருத்து கேட்போம், இல்லை ஒரு செய்தியாளர் சந்திப்புல நம்ம செலவிட்டுட்டு போயிடலாம்.
நீங்க சொல்றதை பார்த்தா ஆளுநர் அப்படிங்கிற பதவியே தேவையில்லாத ஒரு பதவி, சும்மா உப்புக்கு சப்பானா கொடுத்து வச்சிருக்கிற மாதிரிலாம் இருக்குது.
நீங்க நம்பினாலும் நம்பலைனாலும் அதான் உண்மை. நீங்க தான் வந்து களத்துக்கு வரணுங்கிற எதிர்பார்ப்பை உருவாக்கிக்கிட்டே இருக்கீங்க. அப்ப நீங்க களத்துல இறங்காம நேரடியாக ஆளுநரை போய் பார்த்து அவருக்கான ஒரு பிம்ப அரசியலை தான் மறுபடியும் அதிகப்படுத்தி கொடுக்குதே ஒழிய, தவெக போன்ற கட்சிக்கு வந்து அது ஒரு பின்னடைவாக தான் இருக்குது. என்னடா நம்ம தலைவர் வந்து மறுபடியும் போய் ஒரு போராட்டம் முன்னெடுப்பாருன்னு சொல்லி பார்த்தா ஆளுநரை போய் பார்த்துட்டு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு வந்துட்டாரே அப்படின்னு தானே இதை வந்து பார்ப்பாங்க.
இப்ப
மற்ற கட்சிகள் சந்திப்பதனால எப்படி எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போவதில்லை, எந்த ஒரு பலனும் மக்களுக்கு கிடைக்க போவதில்லையோ, அது போலதான் நாம் தமிழர் கட்சி ஆளுநரை சந்தித்தாலும் அதே தான். அவருக்கு இதை சந்திக்கிறதுனால எந்த ஒரு வித்தியாசமும் இல்லையே. களத்துல இறங்கி போராடுனதுனால தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு 8.2% வாக்கு வாங்கி இருக்கிறது.
இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நம்ம யாரோட இணைஞ்சிருக்கிறோம் அப்படின்னா புரட்சிக்காரன் வழிவழி அண்ணன் ஜான்சன் அவர்களோட தான் இணைஞ்சிருக்கோம். அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு, வாங்க அவர்கிட்டே கேட்போம். நான் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்துச்சு. ஸோ இதை கண்டித்து நாம் தமிழர் கட்சி சார்பில் 31ஆம் தேதி போராட்டம் நடத்த போகிறாங்க சென்னையில் மிகப்பெரிய அளவில். ஸோ அதுக்கு முன்னாடி தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஆளுநர் ரவியை போய் சந்திக்க போயிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஆளுநரை சந்தித்த சந்திப்புக்கும் நாம் தமிழர் கட்சியோட போராட்டத்துக்கு முன்னாடி நம்ம போய் ஒரு ஒரு விளம்பரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் இதை பண்ணாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா ஆளுநர்கிட்ட அவங்க நேரம் கேட்டிருக்கலாம், அவங்க இன்றைக்கி நேரம் கொடுத்துருப்பாங்க. ஒரு வேளை நேற்று நேரம் கிடச்சிருந்தா கூட கொடுத்துருக்கலாம். அது நம்ம அந்த மாதிரி எதுவும் கணக்கிட முடியாது. ஆனால் ஆளுநரை பார்த்தது அப்படிங்கிறது வந்து இந்த பாலியல் வன்கொடுமைக்கு தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியே நமக்கு முதல்ல இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த அறிக்கையில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குங்கிறது ஒரு ரொம்ப ஒரு சீர்கெட்டு இருக்குது, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், அதே மாதிரி ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டு இருக்காங்க, அதுக்கு வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு தேவையான நிதிக்கு ஒன்றிய அரசு நிதி கொடுத்தாதான் தமிழ்நாடு அரசு அதை விரைந்து எதுவும் செய்ய முடியும். அது போன்ற ஒரு 3 கோரிக்கைகளை உள்ளடக்கி தான் அவங்களோட அறிக்கைங்கிறது கூட கொடுத்துருக்காங்க. அதில் குறிப்பிட்ட அண்ணா பல்கலைக்கழகம் என்றோ அங்கே மாணவிக்கு இந்த மாதிரி நேர்ந்து இருக்குது, அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் வந்து கொடுக்கல. அதனால் இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு முன்னாடி நம்ம வந்து இதை கையில் எடுத்து இதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்ச மாதிரி நமக்கு தெரியல. ரெண்டாவது சொல்ல போனால் இப்போ ஆளுநரை சந்தித்ததுனால எந்த ஒரு இதுவும் மாறப்போகிறது இல்லை.
ஆளுநர் சந்திப்புங்கிறது ஒரு சும்மா ஒரு கண் துடைப்பு தான். இதுக்கு முன்னாடி எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாங்க, எவ்வளோ ஆளுமைகள் சந்திச்சிருக்கிறாங்க. அதனால எதனா ஒரு தமிழ்நாட்டிற்கு ஒரு பலன் கிடைத்து இருக்குதான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. அதில் 10ஓட 11 தான் விஜய் அவர்களோட சந்திப்பு கூட இதில் வந்து நடக்கும். நாம் தமிழர் கட்சியோட போராட்டம்ங்கிறது எல்லா போராட்டமுமே ஒரு உணர்வு பூர்வமாக இருக்கும். ரெண்டாவது ஒன்று, யார் அதில் வந்து குற்றவாளியோ, யாரால் அந்த தவறு நிரூபிக்கப்பட்டதோ, இல்லை யாருக்கு அதுக்கு முக்கியமான காரணமோ அவங்கள எதிர்த்து நம்மளுடைய போராட்டம் எப்போதுமே இருக்கும். மற்ற கட்சிகள் எல்லாமே பேரளவுக்கு போராட்டங்கள் இருக்குது போகுது, அரசியலுக்காக பண்ணுறது. அது போன்று இல்லாமல் உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்கள் சைடு என்ன ஒரு நியாயமான கோரிக்கைகள் இருந்தோ அதை முன்னிறுத்தி தான் நாம் தமிழர் கட்சியோட போராட்டங்கிறது இருக்கும். அதுதான் சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்திற்கான ஒரு விதையாக இருக்கும். அதுதான் மக்களுக்கு தேவையான ஒரு அரசியலை பார்க்கப்படுமே ஒழிய ஆளுநரை சந்திப்பதனால எந்த ஒரு பலனும் கிடையாது. அதை மக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்கன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன்.
இப்போ ஆளுநரை போய் விஜய் அவர்கள் சந்திக்கிறதுனால என்ன பெரிதா எதுவும் மாற்றம் நடக்குமா?
இல்லை, அந்த மாதிரி நம்ம வந்து அதை பார்க்க தேவையில்லை. இப்போ ஆளுநரை பார்க்கறதுனால தமிழ்நாட்டில் எதுவும் மாற்றம் ஏற்படுமா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நிறைய தலைவர்கள் போய் சந்திச்சு இருக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது நிறைய முறை போய் பார்த்து இருக்கிறார். ஆனால் எந்த கோரிக்கையுமே நடவடிக்கை எடுக்கப்படலை, அதுக்கு எந்த ஒரு தீர்வுமே கிடைக்கல. இது நம்ம காலங்காலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்று தான். அதே போல் இப்போ திமுக ஆட்சி வந்த பிறகு வந்து அதிமுகவும் அதே போல் நிறையா கோரிக்கைகள் கொண்டு போய் வச்சுருக்காங்க. அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எண்ணற்ற விடயங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமான ஒன்று, பாஜகவுடைய மாநில தலைவர், தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய இவர் அண்ணாமலை அவர்களும் ஆளுநரை சந்தித்து நிறைய கோரிக்கைகள் முன் வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆதரவின் பேரில் தான் ஆளுநரை இயங்கிட்டு இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அண்ணாமலை வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையை கூட ஆளுநர் அவர்கள் அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை, அதுக்கு எந்த ஒரு முயற்சியுமே இல்லை. சொல்லப்போனால் ஆளுநர் சந்திப்புங்கிறது ஒரு நேர விரயம். அது அங்கே செயல்படுத்தக்கூடிய, அங்கே செலவிடக்கூடிய அந்த நேரத்தை வந்து நம்ம பொதுவெளியில் மக்களுக்காக ஒரு கருத்து கேட்போம், இல்லை ஒரு செய்தியாளர் சந்திப்பில் நம்ம செலவிட்டுட்டு போயிடலாம். அப்படி இருக்கும்பொழுது இது எந்த விதமான ஒரு தாக்கத்தையுமே ஏற்படுத்த போவது இல்லை. உங்களுக்கு 8 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் ஒரு பக்கம் இருக்குது. எந்த ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நியமன உறுப்பினர் தான் ஆளுநர், நம்ம எல்லாருமே சொல்கிறோம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி இதை எல்லா இடத்துலையுமே வலியுறுத்திட்டு வருது. அப்போது ஒரு அரசாங்கத்திற்கு இல்லாத ஒரு வலிமையும் ஒரு சக்தியும் ஆளுநருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவதே ஒரு முட்டாள்தனமானது. நம்ம இங்கேருந்து நம்ம மக்களுக்கு தேவையான ஒரு சட்டத்தை வந்து சிரமப்பட்டு அதில் என்னென்ன பலன் இருக்குன்னு சொல்லி ஆய்வு செய்து ஒரு சட்டத்தை நம்ம அனுப்பணும் அப்படின்னா ஆளுநர் அதை வந்து துளியளவும் மதிப்பதும் கிடையாது, அதற்கான ஒப்புதலும் கொடுப்பது கிடையாது. இத்தனைக்கு அவர் ஒரு நியமன பதவியில் இருக்கிறாங்க. அப்போ நியமன பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுநருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் என்பதே ரொம்ப தவறான ஒரு விடயம். அதுவே நம்ம அரசியலமைப்பு சட்டத்திலேருந்து எடுக்கணும் அப்படிங்கிறத நீண்ட காலம் நம்மளோட கோரிக்கையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஆளுநரை சந்திக்கிறதுனால தமிழ்நாட்டு அரசியல பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமானா எந்த தாக்கமும் வராது.
நீங்க சொல்றதை பார்த்தா ஆளுநர் அப்படிங்கிற பதவியே தேவையில்லாத ஒரு பதவி, சும்மா உப்புக்கு சப்பானா கொடுத்து வச்சிருக்கிற மாதிரிலாம் இருக்குது.
நீங்க நம்பினாலும் நம்பலைனாலும் அதான் உண்மை.
அப்புறம் ஏன் அந்த பதவியை ஆளுநர்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க?
அது அரசியலமைப்பு சட்டத்தில் அவங்களுக்கான இடம் கொடுத்து இருக்கிறாங்க. அதை இன்னைக்கு இந்திய அரசியல் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் அதை பின்பற்றுகிறது. நிறைய மாநில உரிமைகள் பேசக்கூடிய கட்சிகளை வந்து அதை எதிர்த்து கொண்டு இருக்கிறாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் 8 கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கத்திற்கு இல்லாத வலிமை நியமன உறுப்பினராக இருக்கக்கூடிய ஆளுநருக்கு இருக்குது என்கிற போது அது மாநிலத்திற்கு எதிராக தான் இருக்குது. முன்னாள் திமுகவுடைய முதலமைச்சராக இருந்தவர், முன்னாள் தலைவராக இருந்தால் அண்ணாதுரை அவர்கள் கடந்த காலங்களில் அவருடைய கருத்துக்கள் இன்றளவும் பேசப்படுது. ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு அப்படின்னு. இது போன்ற கருத்துக்களை முன்வைத்து வந்த திமுக வந்து அவர்களிடம் ஒன்றிய அமைச்சரவையில் அங்க வைக்கும் போதோ இல்லை அவங்க ஒன்றிய அமைச்சரவைக்கு நெருக்கமாக இருக்கும் பொழுது கூட இந்த ஆளுநரை நீக்கணும் என்பதற்கான எந்த ஒரு முயற்சியுமே அவங்க வந்து முன்னெடுக்கல. இன்னைக்கு அவங்க நிறைய விடயங்கள்ல வந்து பேசலாம் ஆளுநர் எதிர்க்கு அப்படின்னு. ஆனால் 18 வருடங்கள் தொடர்ச்சியாக ஒன்றிய அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் போது கூட அவங்க இதற்கான முயற்சி வந்து எதுவும் எடுக்கல. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பாஜக அந்த இடத்துல இருக்குதுங்கிறதுக்காண்டி ஒரு அரசியல் சுய லாபத்திற்காண்டி தான் ஆளுநரை எதிர்க்கிறாங்க ஒழிய உளப்பூர்வமாக ஆளுநர் பதவி தேவை இல்லை அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம் இல்லை. நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும் ஆளுநர் இருக்க தான் போகிறாங்க, திமுக அதை வந்து வரவேற்று அது போகத்தான் போகுது. இது ரொம்ப யதார்த்தமான ஒரு அரசியல். என்னன்னா, ஒன்றிய அளவில் யார் இருக்காங்களோ அவங்களோட மாநில அரசாங்கம் கூட்டணி வைத்திருந்தா அந்த ஆளுநர் வந்து அந்த மாநில அரசாங்கத்திற்கு ஏதுவாக போவார். அப்படி ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி மாநிலத்தில் ஆட்சியில் இருந்துச்சுன்னா அவங்க எதிர்த்து போவாங்க. அந்த அரசியல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. ஆனால் ஆளுநரும் திமுகவும் ஒன்றோடு ஒன்று இணைந்து தான் பயணிக்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் வந்து சம்மந்தமே இல்லாமல் இப்போ ஆளுநரை பார்க்கறது வந்து ஒரு கண் துடைப்பான ஒரு அரசியல் தான்.
இப்ப திமுக அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பந்தப்பட்ட ஆள் கூட தொடர்புல இருக்கிறாங்க, அவனுக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பல தரப்புல இருந்து கருத்துக்கள் வெளியே வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இதை நீங்க எப்படி அணுகுறீங்க? அதனாலேயே தான் விஜய் அவர்கள் ஆளுநரை சந்திச்சா இதுக்கு கூட கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படிங்கிறக்காக ஆளுநரை சந்திச்சிருப்பார்ல.
ஆளுநர் என்ன மாதிரியான இந்த விசாரணை வந்து அவர் கொண்டு போவார்னு விஜய் அவர்கள் நம்புறார். மறுபடியும் அது மாநில அரசாங்கத்துக்கு உட்பட்ட காவல்துறை கிட்ட தான் அவங்க தான் அதை விசாரணைக்கு எடுக்க போறாங்க. மீண்டும் அவங்க தான் இது சம்பந்தமான நடவடிக்கை என்னங்கிறத மறுபடியும் போகத்தான் போகுது. உங்களுக்கு நேரடியாக சொல்லப்போனால் கடந்த காலங்களில் எல்லா தலைவர்களுமே ஆளுநர்கிட்ட இது மாதிரி நிறைய முறையீடல் வச்சிருக்காங்க. எதுக்குமே அவர் நடவடிக்கை எடுக்கல. அப்ப இதுக்கு எடுத்துருவாருன்னு எப்படி நீங்க நம்புறீங்க?
இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரான்னு சொல்லி அறிவிச்சதுக்கு அப்புறம் நீண்ட காலமாவே களத்துக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு தான் பல பல அரசியல் கட்சிகள் கூறிக்கிட்டு இருக்கீங்க. பட் இப்போ விஜய் அவர்கள் இந்த இதை போய் ஆளுநரை சந்திக்கிறதுனால அவர் நான் களத்துக்கு வரப்போறேன் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாரா அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா?
ஆளுநரை பார்த்ததுனால களத்துக்கு வந்துட்டாருன்னு நீங்க நம்புறீங்களா?
நான் நம்பல, மக்கள் அப்படி சொல்றாங்க. அண்ட் அவரோட ரசிகர்களும் அப்படி சொல்றாங்க, பல கட்சிகளும் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
முதல் விடயம், விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்ததுனால அவர் கள அரசியலுக்கு வந்துட்டார் அப்படின்னு நம்புவதே ஒரு முட்டாள்தனமான ஒன்றுதான். அவர் இன்னும் களத்துக்கு வரல. ஆளுநர் சந்திக்கிறதுனால களத்துக்கு வந்துட்டாருன்னா, இதனால நான் முதல்ல பல தடவை சொன்னது, இதனால எந்த மாற்றமும் எந்த நெருக்கடியும் ஆளும் அரசாங்கத்திற்கு வரப்போவது கிடையாது. உண்மையிலே விஜய் களத்திற்கு வரணும் அப்படின்னா அவர்கிட்ட லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறது உண்மை அப்படின்னா, அவர் சென்னை போன்ற மாநகரத்திலேயோ இல்லை இன்னும் வேற இடத்துலையோ அவருக்கு எங்கே வசதியாக இருக்குதோ அந்த இடத்துல இதுக்கான போராட்டத்தை அவர் முன்னெடுத்திருக்கலாமே. அவருடைய கட்சி சார்ந்த மக்களை வந்து ஒன்று திரட்டி உண்மையாகவே இந்த குற்றவாளி யாரு, அதற்கும் திமுகவுடைய அரசாங்கத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது, ஏன் இதை வந்து இந்த விசாரணைங்கிறது ரொம்ப தொய்வுல போகுது, இந்த குற்றவாளிக்கு வந்து உண்மையிலே தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மக்களுக்காக களத்தில் நிற்கிறேன்னு விஜய் அவர்கள் நேரடியாக போராட்டத்துக்கு வந்திருக்கலாமே. ஆளுநரை போய் சந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் போராட்டத்தில் பங்கெடுத்து அதன் மூலியமாக மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேர்க்கிறது, சரியான விடயமா? இல்லை ஆளுநரை நீங்கள் போய் சந்தித்தது அங்கே போய் அறிக்கை கொடுத்துட்டு வர்றதுனால அது சரியான விடயம் நம்புறீங்களா? நீங்கள் தான் வந்து களத்துக்கு வரணுங்கிற எதிர்பார்ப்பை உருவாக்கிக்கிட்டே இருக்கீங்க. அப்போ நீங்கள் களத்தில் இறங்காம நேரடியாக ஆளுநரை போய் பார்த்து அவருக்கான ஒரு பிம்ப அரசியலை தான் மறுபடியும் அதிகப்படுத்தி கொடுக்குதே ஒழிய தவெக போன்ற கட்சிக்கு வந்து அது ஒரு பின்னடைவாக தான் இருக்குது. என்னடா நம்ம தலைவர் வந்து மறுபடியும் போய் ஒரு போராட்டம் முன்னெடுப்பாருன்னு சொல்லி பார்த்தா ஆளுநரை போய் பார்த்துட்டு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு வந்துட்டாரே அப்படின்னு தானே இதை வந்து பார்ப்பாங்க.
இப்ப களத்துக்கு வந்து களத்துக்கு வாங்க களத்துக்கு வாங்கன்னு சொல்றீங்க. களத்துல நின்று போராடினாலுமே எந்த ஒரு பலனுமே கிடைக்க மாட்டேங்குது. நாம் தமிழர் கட்சி பல வருஷமா களத்துல நின்று தான் போராடிட்டு இருக்கீங்க. பட் அவங்களுக்கான எந்த ஒரு அங்கீகாரமே இதுவரைக்கும் கிடைச்ச மாதிரியே தெரியல.
அப்படி சொல்லி கடந்து போயிட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு போராட்டத்திற்கும் ஒவ்வொரு விதமான நோக்கம் இருக்குது, ஒவ்வொரு ஆளும் அரசுக்கு ஒரு நெருக்கடி போய் சேருது. அதில் எந்த ஒரு நம்ம மாற்று கருத்தையும் என்றைக்குமே விதைக்க முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ திமுகவில் நிறையா கூட்டணி கட்சிகள் இருக்காங்க. அவங்க இந்த 2021க்கு பிறகு எதனா ஒரு பிரச்சனைக்கு அதிகமான திமுக நெருக்கடி தர மாதிரி போராட்டத்தை எடுத்துருக்காங்கன்னா எடுக்கலை. ஆனால் அப்படி எடுத்த கட்சிகள் யாராக இருக்குதுன்னா நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 8 வழி சாலை நிறுத்தப்பட்டு இருக்கிறது. பரந்தூர் விமான நிலையத்திற்கு அந்த விவசாய நிலங்களை கையகப்படுத்துவதற்கான திட்டம் கொஞ்சம் முடக்கப்பட்டு இருக்கிறது. பேனாசிலை விவகாரத்தில் அரசு இன்னைக்கு வந்து ரொம்ப மௌனமாக இருக்கிறது. பசுமை தீர்ப்பாயமே இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கிட்ட கேள்வி கேட்டிருக்கு, எப்படி நீங்கள் வந்து பேனாசிலை இங்கே வந்து வைக்கலாம், இங்கே என்ன பாதிப்பு இருக்குது, அதை தாண்டி எப்படி நீங்கள் வைக்கிறதுக்கு தயாரானீங்கிற கேள்வியை இன்னைக்கு எழுப்பியிருக்கிறாங்க. அதே போல் அரிட்டாப்பட்டியில் இன்னைக்கு அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான திட்டம் வந்து இன்னைக்கு கைவிட போகக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு போயிருக்கு. அப்போ நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இந்த மண்ணில் மக்களுக்கு உண்மையாக நேர்மையாக உண்மையான குற்றவாளி யார், யாரால் இந்த திட்டம் கொண்டு வரப்படுகிறது, அதனால எவ்வளவு பாதிப்பு உருவாக்கப்படுகிறது, தமிழ்நாட்டில் அது சார்ந்து விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்பை நோக்கி செல்கிறாங்க அப்படின்னு நிறைய விடயங்களை மக்கள் குரலாக இன்னைக்கு ஒலித்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி. அப்போ நாம் தமிழர் கட்சியோட போராட்டம் என்பது இன்னைக்கு அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடி கொடுக்குது. அதே போல இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய மாற்று சக்தியாக வரணும் என்கிற ஒரு எண்ணம் இருக்கிற விஜய் அவர்கள் ஆளுநரை சந்திப்பதை விட சிறிய போராட்டம் 1 மணி நேரமோ அரை மணி நேரமோ, இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து சாதாரணமாக தன்னோட கீச்சக பக்கத்தில் ஒரு வார்த்தை போட்டால் போதும், காலை வணக்கம்னு போட்டால் கூட அதை 10 நாளைக்கு காலை வணக்கம்னு சொன்னாருன்னு இன்னைக்கு ஊடகம் வந்து ஒரு பெரிய விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு போராட்டத்துக்கு களத்திற்கு வந்து தன்னுடைய ஆதரவாளர்கள் 100 பேரையோ 500 பேரையோ கூட்டி அவர் வந்து திமுக அரசாங்கத்துக்கு நேரடியாக ஒரு எச்சரிக்கையோ ஒரு சவாலோ கொடுத்துருந்தா மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை கூட போகுது. அதாவது ஒரு அரசியல் கட்சி மக்கள்கிட்ட இருந்து தான் மக்களுடைய குரலை ஒலிக்க முடியுமே ஒழிய, நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டு என்னோட அலுவலகத்தில் உட்காந்துக்கிட்டு நான் மக்கள் குரலாக ஒலிக்கிறேன் அப்படின்னா அந்த அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவை கிடையாது.
நீங்க களத்துல இறங்கி போராடணும்னு சொல்றீங்க. களத்துல இறங்கி போராடணும்னா வீதியில இறங்கி போராடணும்னு அவசியம் இல்லையே. இணையதளத்துல இப்ப எத்தனையோ அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. இணையதளத்துல ஒரு பதிவு போடுறது மூலமாவே எவ்வளவு பெரிய மாற்றங்கள் இல்லாம நடக்குது. ஸோ அப்படி சிந்திக்கலாமே.
அது ரொம்ப தவறான ஒரு விடயம். மக்களுக்கான ஒரு தலைவன் உருவாகும் போது மக்களை சந்திக்காமல், மக்களுடைய குறைகளை கேட்டறியாமல், மக்களுக்காக மக்கள் படக்கூடிய துன்பங்களை தானும் துன்பப்பட்டு தான் அந்த இடத்துக்கு மக்களுக்கான தலைவனாக உருவாக முடியும். நீங்கள் மக்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்கிற நீங்கள் வந்து மக்கள் அனைவரும் வெயிலில் கடந்து போராடிக்கிட்டு எல்லாமே இருக்கிறவங்க அப்போ பைத்தியக்காரங்களா? அப்போ தொடர் போராட்டம், வழக்கு வந்தாலும் சரி, சிறைக்கு போனாலும் சரி, நான் பட்டினி கிடந்தாலும் சரின்னு சொல்லி ஆசிரியர்கள் எல்லாரும் சாலையில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே, அப்போ அவங்களாம் பைத்தியக்காரங்களா? அரசு ஊழியர்கள் எல்லாரும் தன்னோட வேலையை போனாலும் சரின்னு ரோட்டில் இறங்கி போராடுறாங்களே, அவங்களாம் அப்போ பைத்தியக்காரங்களா?
அப்போ போராட்டம்ங்கிறது நீங்கள் அரசுக்கு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்னா பொதுவெளிக்கு நீங்கள் வந்து தான் ஆகணும். நீங்கள் 4 சவுற்றுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நீங்கள் அறிக்கை கொடுக்குறது யார் வேணாலும் கொடுக்கலாமே. அப்படி தலைவர்கள் உருவாகிறது இல்லையே. தலைவன்கிறதுக்கு அர்த்தம் என்ன? பல லட்சக்கணக்கான மக்கள் துன்பப்பட்டு கிடக்கும்போது அவங்களுக்கு முன்னாடி நான் நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதானே தலைவனுக்கான ஒரு அடையாளமாகவே இருக்கும். நான் எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பேன், உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு வாழ்த்து செய்தி ஒரு சுட்டறிக்கை மட்டுமே நான் தொடர்ந்து கொடுப்பேன் அப்படின்னா அதனால ஒரு தாக்கம் ஏற்படாது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் விஜய் கட்சியை ஆதரிக்கக்கூடியவர்கள் அவங்க ரசிகர்களாக இருந்தாலும் தொண்டர்களாக இருந்தாலும் அவங்ககிட்ட ஒரு கேள்வியை முன்வைங்க. 2026 தேர்தலுக்கு இன்னொரு ஒரு வருடங்கள் இருக்குது. இந்த ஒரு வருடத்தில் விஜய் அவர்கள் எந்த ஒரு போராட்டமும் முன்னெடுக்கலை, எந்த ஒரு மக்களையும் சந்திக்கலை, அவர் தமிழ்நாட்டில் அவர் எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுக்கல அப்படிங்கிற போது அவருக்கு நீங்கள் வாக்கு செலுத்துவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா நான் வாக்கு செலுத்துவேன்னு நிற்பாங்க, அவங்ககிட்ட சண்டை போடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு விஜய் வந்து இதெல்லாம் செய்தாதான் தலைவர் அப்படிங்கிற பார்வையில் அவங்க பார்க்கல. அவர் அரசியல் கட்சி தொடங்குனதுனாலேயே அவர் வந்து தலைவர், அவர் நடித்ததுனாலேயே அவர்கள் தலைவர், அவங்களுக்கு பிடிச்சதுனாலேயே அவங்க தலைவராக இருக்கிறாங்க. அப்போ தலைவனுக்கான ஒரு பெயரை வந்து அவர் வந்து தனக்கு முன்னாடி போட்டுக்கிட்டார். ஆனால் அந்த பெயருக்கேற்ற மாதிரி தன்னோட செயலை மாற்றிக்கிட்டாரா அப்படின்னு கேட்டால் இன்னும் அதற்கான காலம் அவருக்கு வந்து உருவாக்கி கொடுக்கல. அதனால ஆளுநரை சந்திப்பதை விட களத்தில் இறங்கி போராடி இருப்பதை சரியானது நமக்கு சொல்ல முடியும். குறிப்பாக அவர் கொடுத்துருக்கக்கூடிய இந்த அறிக்கைங்கிறது ஃபெஞ்சல் புயல் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்தை வந்து நெருங்க போகுது. இப்போ நேற்று வந்து 1000 ரூபாய் கொடுக்கல அப்படிங்கிற போது தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் ஒரு செய்தி வெளியிடுது, எங்கள் நிதிச்சுமை இருக்கிறது, இந்த பேரிடர் காலத்திலே நாங்கள் மாநில அரசோட நிதியை வைத்து தான் நாங்கள் மக்களுக்கு இந்த சீரமைப்பு பணிகள் எல்லாமே நாங்கள் வந்து செய்திருக்கிறோம், அதனால எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க முடியல அப்படின்னு. அப்போ இதையெல்லாம் வைக்கும்பொழுது திடீர்னு விஜய்க்கு யாரோ ஒருத்தவங்களுடைய ஆலோசனை கொடுத்துருக்கலாம், இப்போ இந்த மாதிரியான ஒரு அரசியல் போய்கிட்டு இருக்குது, அப்போ நம்ம இதை ஒரு கோரிக்கையை நம்ம வந்து வைக்கலாம்னு. ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கோரிக்கையெல்லாம் கிடையாது. ஆண்டாண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு யதார்த்த ஒரு சிக்கலை தான் விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ஊடகங்கள் பேசு பொருளாக மாற்றக்கூடிய அளவுக்கு, ஊதி பெருசாகக்கூடிய அளவுக்குலாம் ரொம்ப காட்டமான ஒரு எதிர்ப்பை தெரிவித்திருக்காருன்னா சொல்ல முடியல. அவர் வந்து டீசென்ட் அப்ரோச், டீசென்ட் அட்டாக் அப்படின்னு சொன்னார். இந்த அட்டாக்கும் இந்த அப்ரோச்சும் தமிழ்நாட்டு அரசியலில் வளர்வதற்கும் வெற்றி அடைவதற்கும் விஜய் அவர்களுக்கு போதாது அப்படின்னு தான் உண்மை.
இந்த சந்திப்பு முடிஞ்சு விஜய் அவர்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் செய்தியாளர்கள் சந்திப்பு விஜய் அவர்கள் இருந்தாட்டியாவது கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பல மக்கள் எதிர்பார்த்தாங்க. அவரோட ரசிகர்களும் அதிகமா எதிர்பார்த்தாங்க. அந்த செய்தியாளர்கள் சந்திப்பையும் அவர் தவிர்த்துட்டு போயிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது நமக்கு தெரிஞ்ச ஒரு விடயம் தானே. கட்சி தொடங்கி 8 மாத காலத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மாநாடு முடிந்தும் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் நிறைய அறிக்கைகள் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டில் பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இன்றைக்கி விஜய் கட்சியை வந்து நிறைய பேர் அணுகிறதா நிறைய செய்திகள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஊடகங்கள் அதற்கான முக்கியத்துவத்தை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது விஜய் போன்ற ஒருவர் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தாமல் இருக்கிறது, மக்களுடைய குறைகளை வந்து பல ஊடகங்கள் முன்பு அவர் எடுத்துரைக்காமல் போவது என்பது அது ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா செய்தியாளர் சந்திப்புங்கிறது நீங்கள் மக்களுடைய கேள்விகளாக தான் இன்றைக்கி செய்தியாளர் கேட்க போகிறாங்க, இல்லை பல அரசியல் சார்ந்த கேள்விகள் கூட கேட்கலாம். அதில் நம்ம எதுவும் எதிர்பார்க்க முடியாது, இந்த கேள்வி தான் வரும் அந்த கேள்வி தான் வரும் அப்படின்னு. அப்போது அந்த இடத்துல நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க, மக்களுடைய குரலாக நீங்கள் எவ்வளோ தீவிரமாக நீங்கள் உறுதி நிலைப்பாடோடு இருக்கீங்கிறது செய்தியாளர் சந்திப்பு மூலியமாக தான் தெரியும்.
அறிக்கை கொடுத்துட்டீங்க, அதை ப்ரெஸ்க்கு ரிலீஸ் பண்ணிட்டீங்க, அதை ஒரு புகைப்படமாக இன்னைக்கு வந்து வந்துருச்சு. அதன் மூலியமா மக்கள் என்ன தெரிஞ்சுக்க போறாங்க? ஆனால் இதில் என்ன அப்படின்னா, செய்தியாளர் சந்திப்பு நடத்த மாட்டாருன்னு தெரிஞ்சும் அவர்கள் நீண்ட நேரம் காத்து கொண்டு இருந்தது வந்து அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் பார்க்கப்படுது. எதிர்ப்புங்கிறது என்ன? உன்னுடைய கருத்துக்கு நான் எதிர்கருத்து வைக்கிறேன் அப்படின்னா என்னுடைய பேச்சில் ஒரு வீரம் இருக்கணும், ஒரு துணிவு இருக்கணும், அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். அப்போதானே அது வந்து ஒரு எதிர்ப்பாக போய் அமையும். நான் உங்கள் எதிரில் நின்றுக்கிட்டு இங்கே பாருங்கள் ஸ்டாலின், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, துன்பப்படுறாங்க, தைரியமான, அதனால் நீங்கள் வந்து நல்லாட்சி வந்து கொடுங்க, மக்களுக்கு இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனைலாம் இருக்குது, இந்த மாதிரி சொன்னீங்கன்னா அவர் ஏன் கேட்க போறாரு? இன்னும் சொல்லப்போனால் விஜய் அவர்கள் சினிமா துறையிலேருந்து வந்திருக்கும் பொழுது சினிமாவிலேயே உங்களுக்கான எதிர்ப்பை காட்டும் போது உங்களுக்கு கோவத்தை நீங்கள் காட்டிய பொழுது நிகழ்கால அரசியலில் நீங்கள் அந்த கோவத்தை காட்ட மாட்டேன், நான் வந்து டீசென்ட் அப்ரோச், டீசென்ட் அட்டாக் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அது வந்து உங்கள்கிட்ட துணிவு இல்லையோ என்கிற கேள்வியை தான் உருவாக்குவதற்கு ஒரு காரணமாக இருக்குதே ஒழிய அது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவது போல எனக்கு தெரியல.
இந்த மாதிரி பல நிகழ்வுகள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே தான் இருக்கு. பட் இப்படி நடக்கிற எந்த நிகழ்வுகள்லையுமே நாம் தமிழர் கட்சி ஏன் ஆளுநரை சந்திக்கிறதே கிடையாது?
மற்ற கட்சிகள் சந்திப்பதனால எப்படி எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போவதில்லை, எந்த ஒரு பலனும் மக்களுக்கு கிடைக்க போவதில்லையோ அதுபோல தான் நாம் தமிழர் கட்சி ஆளுநரை சந்தித்தாலும் அதே தான், எந்த மாறுபாடும் கிடையாது. சொல்லப்போனால் ஆளுநரை சந்திப்பதனால நேரம் விரயமாகுது, ஊடகத்தோட நேரத்தை நம்ம வந்து வீணடிக்கிறோம், அவரோட நேரத்தையும் வீணடிக்கிறோம். அவருக்கு வேணால் ஒரு புது அனுபவமாக இருக்கும், ஏன்னா அவர் எப்போதுமே சும்மா தான் இருக்கிறாரு. அப்போ அவருக்கு புது புது தலைவர்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பாக வேணாலும் அது அமையுமே ஒழிய மற்றபடி அவருக்கு இதை சந்திக்கிறதுனால எந்த ஒரு வித்தியாசமும் இல்லையே. களத்தில் இறங்கி போராடினதுனால தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு 8.2% வாக்கு வாங்கியிருக்கிறது, 36 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறது, மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது, தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்திருக்கிறது, தமிழ் தேசியம் என்கிற ஒரு தத்துவத்தை நிலைநிறுத்தி இருக்கிறது. இன்னைக்கு நாங்கள் ஆளுநரை சந்திப்பதனாலேயோ முதலமைச்சரை சந்திப்பதனாலேயோ அதனால ஒரு கோரிக்கை கொடுக்கலாம், சொல்லப்போனால் ஒரு கோரிக்கை கொடுக்கலாமே ஒழிய அதனால மட்டுமே மாற்றம் நிகழ்ந்துவிடும் என்று நம்புவது மாபெரும் முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனத்தை நாம் தமிழர் கட்சி என்னைக்குமே செய்யாது, செய்வதற்கான வாய்ப்பும் கிடையாது. நம்ம களத்துல இருந்து மக்களுக்காக போராட வந்தவர்கள் நம்ம மக்களுடைய குரலாக ஒலிக்கணும். மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத, எந்தெந்த தொகுதியில் என்னென்ன நடக்குதுங்கிறத நம்ம ஆராய்ந்து அவங்களுடைய குரலுக்காக நம்ம வந்து தீவிரமாக அறிக்கை கொடுத்து அரசுக்கு நெருக்கடி கொடுக்கணும். மக்களுக்கு எனக்கு ஒரு துன்பம்னு வந்துச்சுன்னா அந்த கட்சி வந்து நிற்குது, அந்த தலைவன் நமக்காக வந்து பேசுறாரு என்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரணும். உண்மையை சொல்லப்போனால் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த 2021 திமுகவுடைய ஆட்சிக்கு பிறகு எத்தனையோ அறிக்கை கொடுத்துருக்காங்க, ஆயிரக்கணக்கான அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான அறிக்கையும் இதுவரை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கிறது, விவாதங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது, அது வந்து ஊடகத்தில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு பெரும்பாலான மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறதான கிடையாது. எப்பெல்லாம் நாம் தமிழர் கட்சியை பற்றி ஒரு சர்ச்சையான ஒரு விடயம் வெளியே வருது, எப்பெல்லாம் ஒரு புகார் வெளியே வருது, ஒரு அவதூறுகள் பரப்பப்படுகிறதோ அப்போதெல்லாம் நாம் தமிழர் கட்சி பற்றிய விவாதங்கள் முன்னெடுக்கப்படுகிறது ஒழிய, உண்மையாகவே நாம் தமிழர் கட்சியினுடைய மக்கள் சார்ந்த திட்டங்கள், போராட்டங்கள், அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகள், நாம் தமிழர் கட்சியோட தத்துவம், திராவிடத்தை வீழ்த்துவதற்கு தமிழ் தேசியம் எந்த அளவுக்கு ஒரு நிலையான சக்தியாக தமிழ்நாட்டில் உருவாகிட்டு வருது, இது போன்ற விடயங்கள்லாம் அவங்க யாருமே விவாதங்களை எடுக்கிறது இல்லையே. இன்னைக்கு வேணா நீங்க பாருங்க, இன்னைக்கு இரவு முழுவதும் எல்லா தொலைக்காட்சியும் விவாதம் என்னவா இருக்குன்னா, ஆளுநர் சந்தித்த விஜய் திமுகவிற்கு நெருக்கடியா, அதிமுகவிற்கு மாற்று விஜயா அப்படின்னு வரும். களத்துல 15 ஆண்டு காலமா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை அதிமுகவிற்கு மாற்று என்றோ இங்க யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் அதிமுகவுக்கு மாற்று என்று பாஜகவை பேசும், அதிமுகவுக்கு மாற்றுன்னு தவெகவை பேசும். அப்போ ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்கிறது. நாம் தமிழர் கட்சியோட கருத்துக்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவங்களே ஒரு தயக்கம் காட்டுறாங்க. ஏன்னா மற்ற கட்சியோட நெருக்கடி மூலியமா இன்னைக்கு எல்லா ஊடகங்களுமே ஒரு சார்பு நிலை ஊடகங்களாக மாறிவிட்டது. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு ஆதரவு தெரிவித்து அவர்களுடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பதில் அங்கே ஒரு தயக்கம் இருக்கிறது. அதனால நாம் தமிழர் கட்சி வந்து மக்களிடையே இருந்து மக்களுடைய போராட்டங்களை களத்தில் நின்று போராடுவதில் தான் என்றைக்குமே தயாராக இருக்குமே ஒழிய ஆளுநர் சந்திப்பது அது போன்ற விடயங்கள் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி வரவிலே கொடுக்கப்பட்டது ஆளுநர் பதவிங்கிறது தேவை இல்லை, தேவை கிடையாதுங்கிறது தான் நம்முடைய நோக்கம். நம்ம ஆட்சிக்கு அதிகாரத்திற்கு வரும்பொழுது ஒன்றிய அரசாங்கத்திற்கு தொடர்ச்சியாக இது போன்ற அழுத்தங்கள் கொடுக்கப்படும். ஆளுநர் பதவி தேவையில்லை, அது மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் மக்களுக்காக நம்ம எத்தனை சட்டங்கள் இயற்றி அனுப்பினாலும் அதை ஆளுநர் அவர்கள் அவருடைய அரசியலுக்காக அது நிராகரிக்கப்படுவது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. அதனால ஆளுநர் பதவி தேவையில்லைங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு.
ஓகே, நான் இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகள் நல்லாவே பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி.